Proudly presented by Farm Innovation Solutions Private Limited.
இதோ பாருங்கள், எத்தனை அழகு! இன்று நாங்கள் மலைநாட்டிலிருந்து தெற்கு நோக்கி பயணிக்கின்றோம். ஆம், இன்று நாங்கள் தெற்கு நோக்கி தான் பயணிக்கின்றோம். தெற்கில் எந்த இடத்துக்கு பயணிக்கின்றோம்? இன்று நாங்கள் செல்ல இருப்பது தென்பகுதியின் திக்வெல்ல பிரதேசத்திற்கு. எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியது ஃபார்ம் இனோவேஷன் நிறுவனம். இதுதான் ஹாப்பி ஃபார்மர் நிகழ்ச்சி. தெற்கில் மகிழ்ச்சியாக உள்ள விவசாயியை பார்க்க நாங்கள் மலைநாட்டிலிருந்து தயார். நீங்கள் தயாரா? இதோ செல்வோம்.
Come to Dubai, come to Dubai, Habibi. Come to Sri Lanka.
தற்காலத்தில் இலங்கையில் மாத்திரமல்ல, கடல் கடந்து இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களையும் கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம்தான் திக்வெல்ல. திக்வெல்லையில் ஃபார்ம் இனோவேஷன் நிறுவனத்துடன் இணைந்து மில்மோலாக் அனிமல் ப்ரோபயோட்டிக் ஐந்தாவது பேட்சுக்கும் சாதகமாக வழங்குவதற்கு கோழிப்பண்ணையின் ஊடாக வியாபார களத்திற்கு வெற்றிகரமாக பயணம் செய்கின்ற ஒரு சவால் மிக்க பெண்மணியை ஹாப்பி ஃபார்மர் உங்களுக்கு இன்று அறிமுகம் செய்ய போகின்றோம். அவள் ஒரு தைரியமான பெண்மணி.
நான் கிம்மானி கௌசல்யா. நாங்கள் மாத்தறை மாவட்டம் திக்வெல்ல பிரதேச செயலாளர் பிரிவு வலாஸ்கல என்ற இடத்தில் இருக்கின்றோம்.
அவள் வணிகத்துறையில் வெற்றிகரமான விவசாயியும் வியாபாரியும் ஆவார்.
நாங்கள் இந்த ஃபார்மினை தொடங்கி தற்போது நான்கு வருடங்கள் ஆகின்றது. அதிக பிரச்சனைகள், தடைகளுக்கு மத்தியிலேயே இதனை நடத்தி வந்தோம். மில்மொலக்கினை பற்றி தெரிந்து கொண்டு ஐந்து மாதங்களே ஆகின்றது. அந்த நாட்களில் இருந்தே மில்மொலக்கினை பயன்படுத்தி தற்போது ஃபார்மினை வெற்றிகரமாக நடத்துவதோடு மில்மொலக்கினால் மிகவும் மகிழ்ச்சியான ஃபார்மினை நடத்த முடிகின்றது.
அவள் மில்மொலை காரணமாக சந்தோஷமாக இருக்கும் இன்னொரு ஹாப்பி ஃபார்மர் ஆவார்.
வணக்கம்.
வணக்கம்.
வீட்டுக்கு வந்ததும் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன், மில்மொலக் பாவிப்பது எத்தனையாவது பெச்சுக்கு?
நாங்கள் இப்போ அஞ்சாவது பெட்சுக்கு பாவிச்சிட்டு இருக்கிறோம்.
அப்படி என்றால் ஐந்து பெச்சுகளுக்கு முன்பதாக இருந்த நிறைக்கும் மில்மொலக் பாவிப்பதன் பின்னரான கோழிகள் நிறைக்கும் இடையிலான வித்தியாசம் தென்படுகின்றதா?
ஆமாம், உண்மையிலேயுமே நிறைய வித்தியாசம் இருக்கு.
தெளிவாக தெரியக்கூடிய ஒரு வித்தியாசம் தென்படுகிறது. ஆம், நீங்கள் மிக நீண்ட காலமாக இந்த வியாபாரத்தை செய்து வருகின்றீர்கள். இதில் பட்ட கஷ்டங்கள், இன்பங்கள், துன்பங்கள் யாவரும் அறிந்த நீங்கள் இப்போது மில்மொலக் பாய்ப்பதன் பின்னர் எவ்வாறு எவ்வாறான மனநிலையை, சந்தோஷத்தை உணர்கிறீர்கள்?
ஆ ஆமாம், உண்மையிலேயே மில்மொலக் பாவிக்க முன்னுக்கு இந்த வியாபாரத்தை செய்வோமா வேணாமான்ற நிலையில தான் நாங்கள் இருந்தோம். அதிக பிரச்சனைகளோட தான் இதை செஞ்சுட்டு போனோம். பிறகு ஃபேஸ்புக்கில் எட் ஒன்று பார்த்து தான் இதை பாவிச்சோம். இதை வாங்கி பாவிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா வெற்றிகரமாக இந்த வியாபாரத்தில் நிலைச்சி இருக்கிறோம்.
கோழி பண்ணை செய்யும் விவசாயி சந்தோஷமாக இருக்கிறார் என்றால் அதற்கு பிரதான காரணம்தான் ஃபார்ம் இனோவேஷன் நிறுவனம் அறிமுகம் செய்துள்ள மில்மொலக் அனிமல் ப்ரோபயோட்டிக். இதற்கு பிரதான காரணம் கோழியின் வளர்ச்சிக்கும் நிறைக்கும் பெரும் சக்தி வழங்கும் ஆர்கானிக் தயாரிப்பு ஆகும். இவ்வுற்பத்தி இலங்கையில் மாத்திரமல்ல உலகளவில் வியாபித்துள்ளமை ஆகும். நாம் வந்திருப்பது தெற்கின் மகிழ்ச்சியான கோழி பண்ணையாளரை சந்திக்க. மேலும் பல விடயங்களை பார்க்க இது ஹெஃபி ஃபார்ம் எபிசோட் இலக்கம் ஐந்து. இம்தானி பெண்மணி, நீங்கள் ஒரு துணிச்சலான தெற்கு பெண்மணி. அதேபோல் நீங்கள் கோழிப்பண்ணை செய்யும் ஒரு வெற்றிகரமான விவசாயி என்பதையும் நாங்கள் அறிவோம். உங்களை சந்தித்து பேசுவதில் எமக்கு பெரும் மகிழ்ச்சி. இப்போது உலகளாவிய ரீதியில் பரவி இருக்கக்கூடிய எமது தயாரிப்பை நீங்கள் எவ்வாறு அறிந்து கொண்டீர்கள் என்பதை சற்று கூற முடியுமா?
ஃபஸ்ட்டாக நான் எஃபியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகு யூடியூப்பில் தேடி நிறைய வீடியோஸ் பார்த்து இதை பற்றி தேடி தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகு இதை வாங்கி பாவிப்போம் அப்படின்னு தோணுச்சு.
அப்போது நீங்கள் ஃபேஸ்புக்கின் மூலமாக அறிந்து தெரிந்து கொண்டு அந்த இணைப்பின் ஊடாக யூடியூப் தளத்துக்கு சென்று எமது தயாரிப்பை நீங்கள் தேடி இருக்கின்றீர்கள்.
ஆமாம்,
இவ்வாறாகத்தான் இவர் இந்த விவரங்களை தேடி அறிந்திருக்கின்றார்.
ஆமாம்.
ஆம், நீங்கள் இந்த வியாபாரத்தை சாதாரணமாக எவ்வளவு காலமாக செய்து கொண்டிருக்கின்றீர்கள்?
இப்போ நாங்கள் இந்த வியாபாரத்தை தொடங்கி நாலு வருஷம் ஆகுது.
ஆம், நான்கு வருடங்களாக இந்த தொழில்துறையில் இருக்கின்றீர்கள். அப்படி என்றால் இந்த காலப்பகுதியில் இந்த உற்பத்தியை தேடுவதற்கான காரணம் என்ன என்று சொல்வீர்களா?
ஆமா. அ நாலு வருஷம் இத செஞ்சாலும் கூட நிறைய பிரச்சனைகளுக்குள்ளாகத்தான் நாங்க போய்க்கிட்டு இருந்தோம். பிராணிகள் எல்லாமே கால் உடைஞ்சிருச்சு. அதோட நாங்க கோழிகள் எதிர்பார்த்த அளவு எங்களுக்கு பாரம் இருக்கல. அ அதோட வேற வேற நோய்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்காக நிறைய மருந்துகள் வாங்கி நாங்க குடுக்க வேண்டியது இருந்துச்சு. அ அதோட நாங்க அதுல எங்களுக்கு எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கல. அ அந்த டைம்ல தான் மில்மோலாக் எங்களுக்கு ஒரு தீர்வா கிடைச்சிச்சு.
ஃபார்ம் இனோவேஷன் நிறுவனத்தின் நோக்கம் கோழி பண்ணையாளர்களின் பிரச்சனைக்கு புதிதான நிரந்தர தீர்வுகளை வழங்குவதாகும். அதுபோல் ஹிம்கானி பெண்மணி கூறுவது போல் மில்முளை பாய்ப்பதன் முன்பு இருந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு இப்போது மில்முளக் உற்பத்தியின் மூலம் கிடைத்திருக்கின்றது. உண்மையிலே உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு கிடைத்ததா? அப்படி என்றால் அது என்ன என்பதை கூற முடியுமா?
மில்மொலெக் பாவிக்கிறதுக்கு முன்னாடி அ பிராணிகளோட கால் ஒட உடையிறது, மரண வீதம் எல்லாமே ரொம்ப அதிகமா காணப்பட்டுச்சு.
சாதாரணமாக மில்முளை பாய்ப்பதன் முன்பதாக எத்தனை கோழி குஞ்சுகள் இறக்கும் என்று கூற முடியுமா? சாதாரணமாக ஆயிரம் கோழி குஞ்சுகளை எடுத்தால்
சாதாரணமா எங்களோட ஒரு பேட்ச்ல ஆயிரம் கோழிகள் தான் இருக்கும். அந்த ஆயிரத்துல எண்பது பிராணிகளுக்கு மேல இறப்பு விகிதம் காணப்படும்.
ஆ எண்பதுக்கு மேல இறந்தது. அப்போ மில்மலை பாய்ப்பதன் பிறகு எவ்வாறான அளவுகள் இந்த மாற்றம் ஏற்பட்டது?
இப்போ இருக்கிற இந்த பேட்ச்ல பார்த்தா ஆயிரத்துக்கு முப்பது.
ஆ முப்பதிலும் குறைவான மரண வீதங்கள் தான் இருக்கின்றது. அதைவிட மேலதிகமாக இன்னும் என்ன நன்மைகளை உணர்ந்தீர்கள்?
அ இப்போ உண்மைக்குமே பார்த்தோம்னு சொன்னா கால்கள் உடைஞ்ச பிராணிகள் அறவே இல்ல. ம் இப்ப நோய்கள், அப்புறம் வேற வேற நோய்கள் எதுவுமே பிராணிகளுக்கு வாரதே இல்ல. அ பாரம் பார்த்தோம்னு சொன்னா நாங்க எதிர்பார்த்த மாதிரியே அ ரெண்டு கிலோ ஒன்பது நூறு கிராமுக்கு மாதிரி இருக்குது.
அப்படி என்றால் லைவ் நிறை இரண்டு கிலோ தொள்ளாயிரம் கிராம் வரை உயர்ந்திருக்கின்றது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக கோழி பண்ணையாளர்கள் மத்தியிலே பார்க்கப்படும் ஒரு விடயம்தான். அப்படி என்றால் நீங்கள் எமது தயாரிப்பை பயன்படுவதற்கு முன்பு எவ்வாறான நிறை இருந்தது?
ம் ஆமா. ரெண்டு கிலோ அ ரெண்டு கிலோக்கு குறைவான அளவே பாரம் காணப்பட்டுச்சு.
ஆ, நீங்கள் மிகவும் சந்தோஷமா இருக்கீங்க. காரணம் ரெண்டு கிலோவில் இருந்து தொள்ளாயிரம் கிராம் வரை அதிகரித்திருக்கின்றது. நிச்சயமாக இந்த எமது உற்பத்தியானது பல தீர்வுகளை கொடுக்கக்கூடிய திறன்மிக்க ஒரு உற்பத்தி.
ம் இத பாவிக்க முன்னுக்கு வித்தியாச வித்தியாசமான நோய்கள் எல்லாமே வந்துச்சு. அ இப்ப அந்த மாதிரியான நோய்கள் எதுவுமே இல்ல. கால் உடைஞ்ச பிராணிகளும் கூட நிறையவே இருந்துச்சு. இப்பன்னா ஒரு பிராணி கூட இல்ல.
ஒன்று கூட இல்லை. உங்களுக்கு தெரியும், வியாபாரம் ஒன்று ஆரம்பிப்பது லாபம் உழைப்பதை அடிப்படையாக கொண்டு. எமக்கு எழும் பிரச்சனைகளுக்கு இவ்வாறான தீர்வு கிடைக்கும் போது வேற என்ன வேண்டும்? ஃபார்ம் இனோவேஷன் தயாரிப்பு இலங்கையிலிருந்து உலகிற்கு அறிமுகம் செய்துள்ள ஒரு உற்பத்தி பொருள். பல பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வாக அமையும். வேகமான வளர்ச்சியும் அதிக நிறையும் கொடுக்கின்ற இந்த உற்பத்தி பொருள். ஆகவே இந்த சாட்சியினூடாக உங்களுக்கு நாம் தெரிவிப்பது, நீங்களும் இந்த உற்பத்தி பொருளை பயன்படுத்தி இவரை போல் ஹெப்பி ஃபார்மராக மாறுங்கள்.
කියලා.
உங்கள் கோழி பண்ணையில் எத்தனை கோழி குஞ்சுகள் இருக்கும்?
அ எங்கட ஒரு பேட்ச்ல ஆயிரம் போல இருக்கும்.
ஆம், ஆயிரம் கோழி குஞ்சுகள். அவ்வாறான ஆயிரம் கோழி குஞ்சுகளுக்கும் மில்மொலக் கொடுக்கின்றீர்கள்.
ஆமா.
உங்கள் கோழி பண்ணையில் ஒரு சிறந்த முகாமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது தொடர்பாக சற்று கூற முடியுமா? உங்கள் பண்ணையில் சில தொழில்நுட்ப வழிமுறைகளை பின்பற்றுவதை எங்களால் அவதானிக்க முடிகிறது. இந்த கோழிப்பண்ணை எவ்வாறு நடத்தி செல்கின்றீர்கள் என்று சற்று கூற முடியுமா?
அ ஆமா. இப்போதைக்கு அதிக வளர்ச்சி வீதம் கொண்ட பிராணிகளோட வயது வந்து முப்பத்தெட்டு நாட்கள். அ அதுல ஆயிரம் கோழிகள் மாதிரி இருக்கும். அ அதற்கு அடுத்த பேட்ச்ல இருபது நாட்கள் போலாகும். அ இன்னும் ஒரு பேட்ச் இருக்கு. அதுல வந்து பிராணிகளோட வயது வந்து ஏழு நாட்கள். அ ஆமா. சாதாரணமாக எல்லா பேட்சுக்குமே வந்து ரெண்டு கிழமை மாதிரி இடைவெளி இருக்கும்.
ஆ, முப்பத்தெட்டு நாட்கள், இருபது நாட்கள், ஒரு வாரம் என்றுதான் உங்களுடைய செயற்பாடுகள் ஆயிரம் ஆயிரமாக காணப்படுதுன்றீங்க. ஆம், அது ஒரு நல்ல செயற்பாடு. உங்களுக்கு நன்றாக தெரிந்த ஒரு விடயம்தான், கோழி பண்ணையாளர்கள் கோழி நிறை அதிகரிக்கும் போதுதான் அதிக லாபம் பெறலாம். குறித்தளவு நிறை அதிகரிப்பதற்கு எமது நிறுவனத்தினால் வழங்கப்பட்ட ஃபீடிங் சார்ட்டுக்கு ஏற்ப இப்போது கோழி நிறை எவ்வளவு காணப்பட வேண்டும், எவ்வளவு காணப்படுகின்றது, அதை பற்றி சற்று கூற முடியுமா?
அ ஃபீடிங் சார்ட்டுக்கு ஏத்த மாரி பார்த்தோம்னு சொன்னா, மில்க் மொலக் பாவிக்கிறதுக்கு முன்னுக்கு அந்த மாதிரியான பாரம் காணப்படல. அ இப்ப அந்த பாரம் வந்து சார்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே போகுது.
ஆம், இப்போ நீங்கள் ஃபீடிங் சார்ட்டுக்கு ஏற்ப கோழிகள் நிறைகளை பராமரித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆம், இந்த பெண்மணி கூறியது உண்மை என்பதை அறிந்து கொள்வதற்காக நாம் சென்றோம் அந்த ஃபார்மிற்கு, நேரலையாக உங்களுக்கு கோழிகளின் நிறைகளை காண்பிப்பதற்கு. அவர் கூறியது உண்மையா பொய்யா என்பதை நாங்கள் இப்போது பார்ப்போம். அங்கு எங்களால் உணர முடிந்தது சேவையாளரின் அர்ப்பணிப்பான செயற்பாட்டை. அவரின் கருத்துக்களை கேட்க நாங்கள் மறக்கவில்லை.
சொல்லுங்கள், உங்கள் பெயர் என்ன?
நான் காமராஜ்.
உங்களிடமிருந்து சில விடயங்களை தெரிந்து கொள்ள விரும்புகின்றோம்.
நான் காமராஜ், உலங்காவத்தையில் தான் இருக்கேன். கூலி வேலை தான் செய்கிறேன். இருபது வருஷத்துக்கு மேலே ஃபார்ம் வேலை தான் செய்கிறேன். நான் வரும்போது கோழி ஒரு கிலோ இரநூத்தம்பது கிராம் மாதிரி தான் இருந்துச்சு.
மில்மலக் பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
மாத்திய ஃபேஸ்புக்கில் தேடி எனக்கு கொண்டு வந்து தந்தார். அதுக்கப்புறம் ரெண்டு கிலோ தாண்டி போயிருச்சு. ரெண்டு கிலோலேருந்து ஏழ்நூறு தொள்ளாயிரம் கிராம் மாதிரி கூடுனுச்சு. அப்புறம் சார் இதை கொஞ்சம் நிப்பாட்டி பார்ப்போம்னு சொன்னார். நானும் சரி நிப்பாட்டுவோம்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பழைய நிலைக்கே வந்துருச்சு. அதனால நான் சொன்னேன் இது மோட வேலைன்னு. அப்புறம் மாத்தியா திரும்பவும் கொண்டு வந்து தந்தார். இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. மில்மலுக்கு தான் இப்போ தொடர்ச்சியாக கொடுக்குறோம். இப்போ இந்த சேர்லாம் வந்திருக்காங்க. இப்பயும் அதைத்தான் நான் கலக்கி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். பிரச்சனை இல்லை. இப்போ என்ன, கோழி தீனி தான் பிரச்சனை இருக்குது. இப்போ பிரச்சனை இருக்கிறது வந்து கோழி குஞ்சும் தீனியும் தான். அதனால நல்ல கோழி குஞ்சும் தீனியும் போட்டால் நாற்பத்தஞ்சு நாளில் மூணு கிலோவுக்கு மேலே கோழி வந்துடும். அதனால இதை பார்க்குறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி மில்முளை கேளுங்க. அவங்க கொடுக்குற ஆலோசனைகளை பின்பற்றுங்க. உங்களுக்கு நல்ல பேர் பேர் கிடைக்கும்.
அப்போ நாங்கள் கோழிகள் நிறைய நிறுத்து பார்ப்போமா?
ஆ, அப்போ வாங்க வாங்க மாத்தியா நிறுத்து பார்ப்போம்.
அப்படி என்றால் இன்னுமொரு பிரதான விடயத்தை உறுதிப்படுத்த வேண்டும். கோழிகளுக்கு பிரதான விடயம்தான் உணவு. உணவை இப்போது வழங்குகின்றீர்களா?
ஆ ஆமா.
ஆ, உணவு கொடுக்க வேண்டாமா என்ன? ஆயிரம் கோழிகளுக்கு எத்தனை மூடை தீனிகளை வழங்குகின்றீர்கள்?
அ மில்மொளைக் பாவிக்க முன்னுக்கு ஆயிரம் கோழிகளுக்கு எழுபது மாதிரி உணவு பொதி அல்லது அதுக்கு மேலேயும் குடுக்க வேண்டி ஏற்பட்டுச்சு.
பெருமளவில் வழங்கியிருக்கின்றீர்கள். ஆயிரம் கோழிகளுக்கு எழுபது மூட்டை தீனிகளை வழங்கியிருக்கின்றீர்கள்.
ஆ ஆமா.
அப்படி என்றால் மில்மொளை பாவித்ததன் பின்னர் ஏதாவது மாற்றம் தென்பட்டதா? கூடி அல்லது குறைந்திருக்கின்றதா?
ஆ ஆமா. மில்மொளைக் குடுக்க ஆரம்பிச்ச பிறகு ஆயிரம் கோழிகளுக்கு வந்து அறுபது, ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி உணவு பொதிகள் மாதிரி தான் குடுக்க வேண்டியதா இருக்கு.
உங்களுக்கு தேவைப்படும் அளவு குறை குறைந்திருக்கின்றது.
ஆமா. ஆமா.
எவ்வளவாவது சேமிப்பதற்கு, பணப்பையிலை மீதப்படுத்துவதற்கு வியாபாரத்தின் பிரதான நோக்கம் லாபம் சம்பாதிப்பது. அதற்கான வழி உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. மீள்முளை பாவித்ததன் பின்புதான் இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அதனால்தான் சமூகத்தில் உள்ள ஏனைய கோழி பண்ணையாளர்கள் மீள்முளை பாவித்து நன்மை அடையுங்கள் என்பதை கூறிக்கொள்கின்றோம்.
කරන්න කැමතියි.
பண்ணையில் ஏற்படக்கூடிய பிரதான பிரச்சனை தான் நோய். நோய் தொடர்பாக ஏதாவது அனுபவம் உண்டா?
அ மில்மொளைக் பாவிக்க முன்னாடினா நோய்கள் நெறைய இருந்துச்சு.
எவ்வாறான நோய்கள் தோன்றியது?
அ கால்கள் உடையிறது, ரெனிகட், அ கம்போரு போன்ற நோய்களும் வந்து இருந்துச்சு. அ மில்மொளைக் குடுக்க ஆரம்பிச்ச பிறகுனா வந்து கால்கள் உடையிறது அறவே இல்ல. அதே மாதிரி மற்ற நோய்களுமே ஒண்ணுமே இல்ல.
நோய்களின்றி வளர்க்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது.
அ ஆமா. வெற்றிகரமா செஞ்சுட்டு போறேன்.
ஆம், அதற்கு மேலதிகமாக மில்முளை பாவித்ததன் பின்னர் வேறென்ன நன்மை கிடைத்தது? குறிப்பாக பிராணிகளின் இறப்பு வீதம் எவ்வாறு காணப்படுகின்றது? உங்களிடம் ஆயிரம் குஞ்சுகள் காணப்படுகின்றது
அ ஆரம்பத்துல ஆயிரத்துக்கு எண்பது மாதிரி இருந்துச்சு. அ இப்ப முப்பதுக்கும் குறைவா தான் இருக்குது.
ஏற்பட்டிருக்கிறது. பிறகு நாங்கள் கோழி தீனி தொடர்பாக பார்த்தால் அதில் ஏதாவது மாற்றம் இருக்கின்றதா? அது பற்றி சற்று கூற முடியுமா?
அ ஆமா. உணவு பார்த்தோம்னு சொன்னா, முன்ன உணவு பொதி வந்து எழுபது மாதிரி தேவைப்படும். இப்ப அறுபது இல்லன்னா ஐம்பத்தைந்து மாதிரி தான் உணவு பொதிகள் வந்து தேவைப்படுது.
அந்த அளவில் தான் பயன்படுத்தப்படுகிறது. சரி, விசேடமாக இதுபோல பண்ணையை நடத்தி செல்லும் போது விசேட ஆலோசனைகள் தேவைப்படுகின்றன. நீங்கள் சிறந்த பெண் பண்ணையாளராக, தைரியமான வியாபாரியாக இருக்க ஃபார்ம் இன்னோவேஷன் நிறுவனத்திடமிருந்து ஏதாவது ஆலோசனைகள் கிடைக்கின்றதா?
அ ஆமா. டாக்டர் ராஜன் கூட நாங்க அடிக்கடி பேசுவோம். அ கடந்த நாட்களே அவர் எங்ககிட்ட எங்க ஃபார்ம பார்த்துட்டு சொன்னாரு, உடனடியா வந்து பிராணிகள கிரேட் பண்ண சொல்லி. ம் ஆமா. டாக்டர் ராஜன் சொன்னாரு கிரேட் பண்ண சொல்லி.
ஆ, தொலைபேசியின் ஊடாக உங்களுக்கு தேவையான தொழில்நுட்பம் சார் ஆலோசனைகள் வழங்கப்படுகிறது.
ஆமா.
நாம் உங்களிடம் உறுதிப்படுத்துவது என்னவென்றால் இவ்வாறான சேவைகளை மேல்முளக் வழங்குகின்றது என்பதாகும். ஆம், இதன் மூலம் நிறைய நிறை அதிகரிப்பதோடு சேமிப்பையும் அதிகரித்துள்ளமை லாபத்தையும் அடைய முடியும்.
நீங்கள் தெளிவுபடுத்தினீர்கள், ஃபார்ம் இனோவேஷன் நிறுவனம் தொழில்நுட்ப ஆலோசனைகளை தொலைபேசியின் ஊடாக வழங்கியது என்று. அத்தோடு கிரேடிங் என்பதை சுட்டிக்காட்டினீர்கள். அது பற்றி சற்று கூற முடியுமா? பொறுப்பு வாய்ந்த நிறுவனத்தின் ஊடாகத்தான் உங்கள் வியாபாரம் சாதகமான தன்மையில் செல்லக்கூடியதாக உள்ளது. அதனால் கிரேடிங் தொடர்பான என்ன லாபம் என்ன நஷ்டம் என்பது தொடர்பாக சற்று கூற முடியுமா?
ம். ஆமா. டாக்டர் ராஜன் சொன்னாரு கிரேட் பண்ண சொல்லி. அ அதுக்காக பிராணிகள வந்து அ நூறு நூறா பிரிச்சு, கூடையும் வந்து பிரிச்சு கொள்ள சொல்லி சொன்னாரு. அ ஆனாலும் எங்களுக்கு வந்து அத செஞ்சு கொள்ள முடியாம போயிருச்சு. அ எனக்குமே கூட இப்ப விளங்குது. அத செஞ்சிருந்தா எல்லா கோழிகளுக்குமே வந்து சம அளவு பாரத்தோட இருந்திருக்கும். அ ஆனா இப்ப கோழிகளோட பாரம் வந்து ஏற்றத்தாழ்வுல தான் காணப்படுது. அ அந்த மாற்றம் வந்து எனக்கே விளங்கக்கூடியதாக இருக்குது. அ கிரேட் பண்ணி இருந்தா அது உண்மைக்குமே அப்படி நடந்திருக்காது. அ எதிர்வரும் நாட்கள்ல இத செய்யத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். அ அதுல தான் கோழிகள் வந்து கிரேட் பண்றத தடுக்க முடியும்.
தீர்மானிக்கப்படுகிறது. அதனால்தான் தொழில்நுட்ப ஆலோசனை நிறுவனத்தினால் வழங்கப்படுகிறது. நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், இந்த தொழில்நுட்ப ஆலோசனையை சரியாக பெற்றுக்கொண்டால் அதிக நிறையிலே கோழிகளை வளர்ப்பதற்கு உதவியாக இருக்கும் என்பதே ஆகும்.
නියමිත බර පවා පවත්වාගෙන හැකියාව.
நான்கு வருட அனுபவத்தையும் ஐந்தாவது பேச்சுக்கு மில்மொளைக்க பயன்படுத்தியமை தொடர்பாகவும் ஒப்பிட்டு பார்த்தால் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
உண்மைக்குமே ஃபார்ம் இனோவேஷன் நிறுவனத்தோட இணைஞ்சு அ மில்மொளைக் பாவிக்க தொடங்கின பிறகு எங்களுக்கு விளங்குது. நாங்க இதுக்கு முன்னாடி வந்து ஏனோ தானோன்னு ஃபார்மை செஞ்சுட்டு போயிருக்கிறோம். அ ஆனாலும் ஃபார்ம் இனோவேஷன் நிறுவனம் வந்து எல்லாமே சரியா சொல்லி தராங்க. அ இப்ப நாங்க வேற எதுவுமே பாவிக்கிறது இல்ல. அ மில்மொளைக் மட்டும்தான் நாங்க பாவிக்கிறோம். அ அதுபோல மில்மொளைக் மட்டுமே போதாது. அ நிறுவனத்துல தர ஆலோசனைகளை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். அ அப்படி நடந்துக்கிட்டோம்னு சொன்னா அ மில்மொளைக் மட்டும்தான் பாவிக்கிறோம். அ அதுபோல மில்மொளைக் மட்டுமே போதாது. அ நிறுவனத்துல தர ஆலோசனைகளையும் கேட்டு நாங்க நடந்துக்கிட்டோம். அதனால எங்களுக்கு இந்த பேட்ச்ல வெற்றிகரமா செஞ்சு நல்ல லாபத்தையும் பெற்றுக்கொண்டோம்.
அந்த வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒரு முக்கியமான விடயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மிக நீண்ட நேரம் உங்களோடு கலந்துரையாடினோம். உண்மையில் நுகர்வோருக்கு பொருட்களை விற்பனை செய்த பின்னர் அவர்களுடனான தொடர்பு அத்தோடு முடிவடைகிறது. ஆனால் ஃபார்ம் இனோவேஷன் நிறுவனம் தொடர்ச்சியாக தொடர்பை வைத்திருக்கிறது. பொருட்களை உங்கள் வீடுகளுக்கு கொண்டு வந்து வருகிறார்கள், பகிர்கின்றார்கள், ஆலோசனை வழங்குகின்றார்கள். நுகர்வோர் பொருட்களை விலை கொடுத்து வாங்கிய பின்னர் ஃபார்ம் இனோவேஷன் நிறுவனத்தோடு இருக்கும் தொடர்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆமா. உண்மைக்குமே நாங்க வேற தயாரிப்பு பாவிச்சிருந்தா, அ இந்த மாதிரி தேடி பார்த்து எல்லாமே சொல்லி தர மாட்டாங்க. அ ஆனா இந்த நிறுவனத்துல அப்படி இல்ல. அ மில்மொளைக் பாவிச்ச பிறகு அடிக்கடி தேடி பார்க்குறாங்க. பாரம் வந்துருச்சா? இல்லைன்னா எதுவும் பிரச்சனைகள் இருக்குதா? அ அப்படி இருந்தா அதுக்கான சிறந்த தீர்வை கூட அவங்க பெற்று தராங்க.
அ அந்த மாதிரியான நல்ல சப்போர்ட்டும், தைரியமும் இவங்க தாராங்க. அ அத தவிர வேற எந்த பிரச்சனைகளுமே வந்து இருந்துச்சுன்னு சொன்னா, நம்ம டாக்டருக்கு கால் பண்ணி பேசி அதற்கான சிறந்த தீர்வ பெற்றுக்கொள்ள முடியும்.
தொலைபேசி அழைப்பை விடுத்து பிரச்சனைகளுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆமா. அந்த மாதிரியான தொழில்நுட்ப சேவைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த நிறுவனத்துல அ இலவசமா செஞ்சு தாராங்க.
இலவசமாக பெற்றுத் தருகிறார். நாங்கள் உங்களுக்கு கூறுவது, நீங்கள் ஒரு பண்ணையாளராக எனில் உண்மையான நுகர்வோராக நிரந்தர தொடர்பை வைத்து வியாபாரத்தில் வெற்றியடைய பண்ணை வியாபாரத்தில் லாபத்தை இலக்காக கொண்டு செயற்படும் உங்களுக்கு இங்கு வழங்கப்படும் ஆலோசனை மூலம் நீண்ட தூரம் பயணிக்க முடியும். இறுதியாக ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். லாபம் வீட்டை நோக்கி வந்திருக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கும் பண்ணையாளராக நீங்கள். நாங்கள் வந்தோம் தெற்கின் திக்வெல்லைக்கு. அப்படியென்றால் ஃபார்ம் இனோவேஷன் நிறுவனத்தை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆ இந்த நிறுவனத்த குறிச்சு எங்களுக்கு மிகவும் திருப்தியா இருக்குது. ஆ மில்மொலக் கூட சேர்ந்து இப்ப அஞ்சாவது பேட்ச் போய்க்கிட்டு இருக்குது. நாங்க என்ன சொல்றோம்னு சொன்னா, மில்மொலக் பாவிக்காம இன்னும் யாரும் இருந்தீங்கன்னு சொன்னா, பாவிச்சு பாருங்க. ஆ மிகவும் சிறந்த ஒரு மாற்றத்த காண முடியும். அதோட இந்த நிறுவனத்துல கிடைக்கிற தொழில்நுட்ப ஆலோசனைகள பின்பற்றி, ஆ மில்மொலக்கும் பாவிச்சீங்கன்னு சொன்னா, நீங்க எதிர்பார்க்கிறத விட நல்ல லாபத்த பெற்றுக்கொள்ள முடியும். ஆமா, நிச்சயமாக.
அந்த வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் நீங்கள் இறுதியாக வழங்கும் செய்தி. ஆம், நீங்கள் யூடியூப், ஃபேஸ்புக் போன்றவற்றினூடாக ஃபார்ம் இனோவேஷன் நிறுவனத்தையும் மில்முலக் உற்பத்தியையும் பற்றி தெரிந்து கொண்டீர்கள் என்பது மிகவும் உள்ளார்ந்த யதார்த்தமான செய்தியை வழங்கி இருக்கின்றீர்கள். அப்படியென்றால் நாம் உங்களை அன்போடு அழைக்கின்றோம். நீங்கள் கோழிப்பண்ணை செய்யும் பண்ணையாளரா? மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகின்றீர்களா? அப்படியென்றால் இந்த காரணம் சாட்சிகளோடு தெற்கிலிருந்து உலகிற்கு கொடுக்கும் செய்தி, மில்முலக் உற்பத்தியை பாவித்து பாருங்கள். முகம் கொடுக்கும் பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வை பெற்றுக் கொடுக்கும் இந்த happy farmer episode number five. தெற்கின் பண்ணையாளர் ஹெம்கானியின் வீட்டிலிருந்து விடைபெறுகின்றோம். மிக்க நன்றி. காலையிலிருந்து இதுவரை எம்மோடு இணைந்து செயற்பட்டமைக்கு நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.